நண்பர் முத்தையா அவர்கள் கிட்டத்தட்ட புத்தகத்தை முழுவதுமாவே சொல்லிட்டார். அவருக்கு அது ஞாபகமும் இருக்கு, புரியவும் புரியுது. நமக்கு ரெண்டுமே கஷ்டம். இந்த மேடையில என்ன செய்வது என்கின்ற ஒரு வியப்பிலே நான் நின்று கொண்டிருக்கின்றேன். அவருக்கு ஒன்றும் கவலை இல்லை, ஏனென்றால் அவர் முற்றும் துறந்தவர். அவர் ஏர்போர்ட்ல ஷாப்பிங் பண்ண பைய தொலைச்சிருக்காரு. சரியா? இப்ப ஏர்போர்ட்ல எதுக்கு ஷாப்பிங் பண்ணுவோம்? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்துக்காக பண்ணுவாங்க. கடைசி நிமிஷத்துல யாருக்காவது வாங்கிட்டு போலன்னா வீட்டுல சண்டை வருமேன்னு வாங்குறது தான் ஏர்போர்ட் ஷாப்பிங். அந்த பையையும் தொலைச்சிருக்காரு. கையில வச்சிருக்கிற ஹேண்ட் கேரி லக்கேஜையும் தொலைச்சிருக்காரு. செக்இன் லக்கேஜையும் தொலைச்சிருக்காரு. அதாவது யாரோ ஒருத்தர் இவர் எதுவுமே சொல்ல மாட்டாரு செய்ய மாட்டார்ன்ற முடிவோட இவரை மட்டும் டார்கெட் பண்ணிருக்காரு. இது மூன்றையும் தொலைத்த பிறகு எப்படிடா வீட்டுக்கு போவது என்கின்ற குறைந்தபட்ச அச்சம் கூட இல்லாமல் எல்லா வினையும் தொலைந்து விட்டது என்று மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய அவங்க திருமதி சுஹாசினி அவர்கள். 29 பேர் இருந்தா அத்தனை பேரையும் சத்குருவை பார்ப்பது போல, 129 பேர் இருந்தா அத்தனை பேரையும் சத்குருவை போலவே பார்த்து கொள்கிற கருணையும் அன்பும் கொண்டவர்கள். இந்த கூட்டத்துல நான் இல்லவே இல்லை. நான் எங்கேயோ கீழ்ப்படியில இருக்கேன். இங்க எப்படி வந்தேன்னு எனக்கு தெரியல. ஆனா வாழ்க்கையில் சில விஷயங்கள் இப்படித்தான் நடக்கும். என்ன பேசுவது இந்த அவையிலே, கற்றறிந்தவர்கள் இருக்கிற இந்த அவையிலே என்ன பேசுவது? அதனால வெளியிலிருந்து இருக்கிற ஒருவர் இந்த புத்தகத்தை பற்றி பார்க்கிற பார்வையில் அவர்களுக்கு என்ன கிடைக்கிறது என்பதைத்தான் இந்த அவையிலே ரொம்ப சுருக்கமாக நான் சொல்லலாம் என்று இருக்கின்றேன். எனக்கு முதலிலே எனக்கு எது பிடித்தது என்பதை சொல்லிவிடுகின்றேன். நான் பட்டிமன்ற பேச்சாளர், அதுதான் என்னுடைய அடையாளம். என்னை அறிமுகப்படுத்திய சகோதரி என் மீது இருக்கிற பெரும் கருணையின் காரணமாக என்னை ஒரு எழுத்தாளர் என்று சொன்னார். சில தவறுகளை நீங்கள் மன்னித்து விடலாம். நான் எழுத்தாளராக முயற்சி செய்து கொண்டிருக்கிற ஒரு பேச்சாளர், அவ்வளவுதான். இங்க எதிரில் ரமணனையும் இங்க முத்தையாவை வச்சுட்டு என்னை எழுத்தாளர்னு சொன்னீங்கன்னா எங்க இலக்கிய உலகத்துல பல பேர் கொந்தளிச்சிருவாங்க. எங்களுடைய உலகம் பட்டிமன்ற உலகம். அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது பறந்து வருகின்ற அந்த சரங்களை, அதாவது அந்த அம்புகளை வாங்கி அதை அப்படியே திருப்பி கொடுக்கணும். அதுதான் எங்களுக்கு இருக்கிற சேலஞ்ச். நிறைய பேர் எங்களிடம் தொடர்ந்து கேட்கிற கேள்வி, முன்னாடியே பிராக்டிஸ் பண்ணிடுவீங்க தானே? சத்தியமா கிடையாது. ஏன்னா நாங்க பிராக்டிஸ் பண்ணி இங்க நாடகம் நடத்தினால் அதை கூட கண்டுபிடிக்க முடியாதவர்கள் ஆடியன்ஸ்.
தயாரிக்கப்பட்ட உரைக்கும் ரிஹர்சல் பண்ணி செய்யற டிராமாவுக்கும் ஸ்பான்டேனியஸா வர்றதுக்கும் வித்தியாசம் தெரியாதவர்கள் நம்முடைய ஆடியன்ஸ். அறிவார்ந்த ஆடியன்ஸ் தானே அவங்க. அதனால அந்த இடத்துல வர்றது தான். அப்போ அப்படி பார்க்கிற போது சத்குரு அவர்களிடம் ஒரு பெண் ஒரு கேள்வி கேட்டார். அதை நான் யூடியூப்ல பார்த்தேன். எனக்கு அந்த தர்க்கம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது, அந்த லாஜிக் ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த பெண் கேட்கிறா, இது பொதுவாக நம்முடைய இளைஞர்களினுடைய பொது புத்தியில இருக்கிற ஒரு கேள்வி. சீதையை வந்து அவ்வளவு தூரம் கஷ்டப்படுத்தினார் ராமன், அவர் எப்படி நீங்க ஒரு கடவுள்னு ஒரு கதாநாயகன்னு நீங்க ஒத்துக்க முடியும் என்பது கேள்வி. இந்த கேள்வி நிறைய நம்மை சுற்றி இருக்கிற ஒரு கேள்வி. ராமாயணத்தை முழுமையாக படிக்காதவர்கள் தான் இப்படி கேள்வியை கேட்கவும் முடியும். அதற்கு எப்படி ஒரு பதில் சொல்ல போகிறார்னு கேட்பது ஒரு இளைஞர். நாமெல்லாம் பிள்ளையா இருக்கும்போது வீட்டுல இந்த மாதிரிலாம் நாங்க கேள்வி கேட்டா ஒரே ஒரு பதில், உட்காரு உட்காரு, கேட்கிற நீ குன்றுவேன், அதுதான் பதில். இப்ப இளைஞர்கள் இந்த கேள்வியை கேட்பது ரொம்ப நமக்கு தேவை. ஏனென்றால் ஒரு சபையிலே எழுந்து ஒரு கேள்வியை கேட்கிறவன் அந்த நேரத்தில் முட்டாள், அந்த கேள்வியை கேட்காதவன் வாழ்நாளெல்லாம் முட்டாள் என்று ஒரு சீன பழமொழி சொல்லுகிறது. அப்ப அந்த குழந்தை கேட்டாச்சு, அது குழந்தை தான் எனக்கு சொல்ல வருது, அது காலேஜில் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டுன்னு நினைக்கிறேன். அதுக்கு ஒரே சந்தோஷம், எப்படி மாட்டிக்கிட்டேன் பாத்தியா, மாட்டிக்கினியா மாட்டிக்கினியா அந்த ரேஞ்சில் கேட்குது அந்த குழந்தை. அவர் ரொம்ப சிரிப்பை அகற்றாமல் அவர் என்ன பதில் சொன்னார் என்றால், சீதையை வந்து ராவணன் தூக்கிட்டு போனது அந்த தண்டகாரண்யம் எங்க இருக்கு? பீகார்ல இருக்கு. எங்க கொண்டு போய், அவருக்கு புஷ்பக விமானம் இருந்தது, கொண்டு போய் இலங்கையில வச்சுட்டார். பீகார்லேருந்து இப்போ suppose you married tomorrow and somebody has abducted you, wouldn't you expect your husband to come and at least make an attempt to save you? இவ்வளவு தூரம் நடந்து வந்து அவளுக்காக அந்த கணவன் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்க, கம்பராமாயணத்துல பெரும்பாலான பாடல்கள் ராமனுடைய காதலை சொல்லுகிற பாடல்கள். ராமனுடைய பெருங்காதல் தான் கம்பராமாயணத்திலே மிக அதிகமாக பேசப்படுகிறது. நம்ம அதை படிக்காததுனால நமக்கு என்ன இம்ப்ரெஷன் வருதுன்னாக்க, சீதை ராமன் கஷ்டப்படுத்திட்டான், அப்புறம் எப்படி நல்ல தலைவர்? அவருக்கு சிரிச்சுக்கிட்டு நல்ல பதில் சொன்னார். அவ்வளவு தூரம் ஒரு கணவன் உன் தேடி வந்தா பாப்பா உனக்கு வந்து அது மகிழ்ச்சியா இருக்காதா? அவனுடைய கணவனே அப்படி வரான் வச்சுக்கோ, உனக்கு மகிழ்ச்சியா இருக்காதான்னு கேட்டா அந்த பொண்ணுக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. எனக்கு இதுதான் வந்து முதல் அறிமுகம். எனக்கு என்னை கவர்ந்தது அந்த லாஜிக் தான். அவர் கடவுள், அவர் என்ன செய்தாலும் சரி, அந்த மாதிரியான பதில்கள் இல்லாமல் அது எது அந்த இடத்திலே மிகச்சரியான தர்க்கவாதமோ அதை வைத்து அந்த இளம் பெண்ணுக்கு அவர் பதில் சொன்னது ஒரு பட்டிமன்ற பேச்சாளராக என்னை மிகவும் கவர்ந்தது. நம்முடைய இந்து சமயத்துக்கு 6 தரிசனங்கள் உண்டு என்று சொல்லுவார்கள். சாங்கியம், யோகம், வைசேஷிகம், நியாயம், பூர்வ மீமாம்சம், உத்தர மீமாம்சம் என்ற 6 தரிசனங்கள் இந்து சமயத்துக்கு உண்டு. இந்த மதத்துக்கு கரிக்குலமே கிடையாது, இதுக்கு டெக்ஸ்டே கிடையாதுன்றவங்களுக்கு நாம் சொல்ல வேண்டிய பதிலே இதுதான். 6 தரிசனங்கள் உண்டு. இதுல ஒரு முறை வந்து வெறும் சம்பிரதாயங்களை சொல்லுவது, இன்னொரு முறை எதுவுமே சம்பிரதாயமே தேவையில்லை என்று சொல்லுவது. இந்த ஃபுல் ஸ்பெக்ட்ரம் இருக்கு இதுல. அதிலே நியாயம் என்று ஒரு தரிசனம் உண்டு. இந்த நியாயம் என்ற தரிசனமே லாஜிக், தர்க்கத்தின் மூலம் நிறுவுவது. அப்போ நமக்கு எதிர்கருத்து கொண்டிருப்பவர்களை வெறுப்பதனால் அல்ல, அவர்களை சபையிலே வைத்து அவமானப்படுத்துவதனால் அல்ல, மறைவிலே நின்று தன்னுடைய பெயரையும் ஐடென்டிட்டியும் மறைச்சுக்கிட்டு அவங்கள பத்தி தவறான செய்திகளை போடுவதனால் அல்ல, அந்த தர்க்கத்தை நேருக்கு நேர் நின்று தர்க்கவாதமாக அதற்கு பதில் சொல்லி அந்த இடத்தில் தன்னுடைய கருத்தை நிறுவுவதுதான் இன்றைக்கு நம்முடைய இளைஞர்களுக்கு ரொம்ப தேவையாக இருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன். இது ரொம்ப முக்கியமானது. நமக்கு இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை என்னவென்றால், நம்முடைய குழந்தைகள் நம்மை பார்த்து நம்முடைய தத்துவங்களை பற்றி அல்லது நம்முடைய நம்பிக்கைகளை பற்றி, நம்முடைய மண்ணினுடைய தர்மங்களை பற்றி கேள்விகள் கேட்கிற போது பெரும்பாலும் நம்முடைய பதில் சும்மாரு, இதெல்லாம் கேட்கக்கூடாது என்பதாக இருக்கிறது. ஏன் அப்படி பதில் சொல்றோம்? ஏன்னா நமக்கே தெரியாது, நமக்கே தெரியாது. கிளாஸ்ல இருந்து ஒரு குழந்தை கேள்வி கேட்கும்போது டீச்சர் வந்து உட்காரு உட்காரு, எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சு, உனக்கு மாத்திரம் புரியலையா? என்ன அர்த்தம்னா டீச்சருக்கு பதில் தெரியாதுன்னு தான் அர்த்தம் அதுக்கு. அப்போ நாம் பதில் தெரியாதவர்களாக இருப்பதை மறைப்பதற்காக நம்முடைய குழந்தைகளை அச்சுறுத்துகிறோம், அல்லது இப்படிதான் தேவையில்லாம ஏதாவது கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பான்னு அந்த குழந்தையை பற்றி ஏதோ ஒரு அபிப்பிராயத்தை நாம் செலுத்துகிறோம் என்றால் அவர்கள் முன் நாம் பொருளற்றவர்களாக நிற்கின்றோம். பொருளற்றவர்களாகவும் இந்த உலகத்துக்கு பொருத்தமற்றவர்களாகவும் நாம் நிற்கின்றோம். அப்ப அவர்கள் இருப்பதாக அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிற அறிவுலகத்தில் நமக்கு என்ட்ரியே கிடையாது. இதுதான் இன்றைக்கு இருக்கிற யதார்த்தம். அவர்கள் அறிவுலகத்துல இருக்காங்களான்றது வேற டிபேட், அது தனியா பேசலாம். ஆனா அவர்கள் அப்படித்தான் நம்புறாங்க. நான் இருக்கிற இந்த இன்டலெக்சுவல் ஸ்பேஸ்ல உனக்கு வாசல்ல கூட நீ நிக்க முடியாதுன்றாங்க. ஆனா நாம் சொல்ல விரும்புகின்ற தத்துவங்கள் ஆண்டாண்டு காலமாக சொல்லப்பட்டு சொல்லப்பட்டு அறிவுலகத்தின் சிகரங்களை தொடுகிற விஷயங்களை கையில வச்சுக்கிட்டு ஆனா குழந்தைகளுக்கு கொடுக்க முடியாதவர்களாக இருக்கின்றோம்.
கையில நல்ல சாப்பாடு இருக்குங்க, பிள்ளைக்கு பசி இருக்கு, கொடுக்க முடியாத ஒரு அம்மாவை நான் இருந்தா எனக்கு எவ்வளவு குற்ற உணர்ச்சி வருமோ அந்த உணர்ச்சி எனக்கு வருகிறது. அப்போ அவரினுடைய இந்த புத்தகமும் சரி, அவர் கேள்விகளுக்கு பதில் சொல்லுகிற முறையும் சரி, அவருடைய அப்ரோச் வந்து it's always based on logic. அதுதான் இன்றைய இளைஞர்களுக்கு மிக மிக தேவையாக இருக்கிறது. குழம்புகிற அவர்களுடைய மனதை அது தெளிவு என்கின்ற பாதையிலே செலுத்துகிறது என்ற முறையில் இந்த புத்தகத்தை எழுதியதற்காகவும் வடிவமைத்ததற்காகவும் அதில் உழைத்த எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்க கொஞ்சம் கம்மியா கைத்தட்டுறீங்களோ? இல்லை, ஏன்னா எனக்கு கைத்தட்டுறதுக்காக நான் சொல்லலை இதை. முதல்லங்க தமிழ் பெருவழியில் வருகிற புத்தகங்களை பற்றி ஓரளவு எனக்கு தெரியும் என்ற முறையில் நான் சொல்லுகிறேன். இந்த புத்தகம் அச்சிடப்பட்டிருக்கிற முறை நான் படித்த வரையில் ஒரு எழுத்து பிழை கூட என் கண்ணுக்கு படவில்லை. ஒரு எழுத்து பிழை கூட எனக்கு கண்ணுக்கு பட. இப்போ படிப்பதற்கு எளிதாக, எடுத்து செல்லுவதற்கு எளிதாக இப்படிப்பட்ட புத்தகங்களை கலை நேர்த்தியோடு உருவாக்கி இருப்பதற்கு அதில் உழைத்த அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுதல்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா பாட்டெழுதி பேர் வாங்குபவர்கள் சில பேர், குற்றம் கண்டுபிடித்தே பேர் வாங்குபவர்கள் சில பேர் இல்லையா? நாங்கெல்லாம் ரெண்டாவது. ஒரு புத்தகத்தை எடுத்த உடனே அதுல இருக்கிற அந்த அச்சு பிழை, அந்த இந்த பிழை, அப்புறமா இந்தந்த பிழைகள் இருக்குன்னு அவங்களே கீழே போட்டிருப்பாங்க. 29ஆம் பக்கத்தில் ஈத்து இச்சு இல்லைன்னு அவங்களே போட்டிருப்பாங்க. இதை செய்வதற்கு அந்த புத்தகத்தையே சரி செய்திருக்கலாம். அந்த மாதிரி நேர்த்தியோடு செய்ய வேண்டும், தவறுகள் வரக்கூடாது என்ற கவனத்தோடு உருவாக்கப்பட்டிருக்கிறது இந்த புத்தகம். நீங்க உருவாக்குகிற எல்லா புத்தகங்களுமே ஒருவேளை அப்படித்தானே என்னவோ, ஆனால் இதுதான் என்னுடைய முதல் அறிமுகம் என்பதனால எனக்கு இது ஒரு பெரிய விஷயமாக தெரிந்தது. அதனால் தான் என்னுடைய முதல் பாராட்டுதல்களை இங்கே தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகின்றேன். இப்போ கர்மானா என்னன்ற கேள்வி எல்லாருக்கும் இருக்குங்க. என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்த்தீங்களா? இந்த கர்மா என்பது நம்முடைய நாட்டிலிருந்து புறப்பட்ட ஒரு சொல், ஒரு வடமொழி சொல். இன்றைக்கு இது எல்லா ஆங்கில டிக்ஷனரிஸ்லயும் இந்த சொல் இருக்கு. இன்னைக்கு உலகம் முழுவதும் இந்த சொல் இருக்கிறது. என்னுடைய அமெரிக்கன் பாஸ் வந்து why did this happen என்று சில சமயம் அவரிடம் நான் கேட்டால் this is our karma என்று பதில் சொல்லுகிறார். என்னையா தெரியும் உனக்கு? எனக்கே தெரியாதியா? ஆனா இந்த சொல் இன்றைக்கு உலகம் முழுக்க இருக்கிற சொல். கர்மா is a boomerang என்று சொல்லாத இளைஞர்களே இன்றைக்கு கிடையாது.
இந்த சொல் போய் சேர்ந்திருக்கிற அளவு அந்த சொல்லுக்கு பின்னாலே இருக்கிற மாபெரும் விரிவாக்கங்கள் போய் சேர்ந்திருக்கிறதா என்றால் இல்லை. இங்கே இருக்கிற இந்த முகப்பிலேயே நீங்கள் பார்க்கலாம், விதியை வெல்லும் சூத்திரங்கள் என்று இருக்கின்றது. நமக்கு சொல்லப்பட்ட முதல் விஷயமே விதியை வெல்ல முடியாது என்பது. அப்படித்தானே நமக்கு முதல்ல சொல்லியிருக்காங்க. வள்ளுவர் ரெண்டு விதமாகவும் இதை சொல்லுகிறார். ஊழிற் பெரு வலி ஆவுள, மற்றொன்று சூடினும் தான் முந்துரும் என்று சொல்லுகின்றார். அதை விட பெரிய வலிமை என்ன இருக்கிறது இந்த உலகில் என்று அவர் கேட்கின்றார். இந்த மண்ணில் தோன்றிய சமணம் என்கின்ற மதமே ஊழினுடைய சக்தியை சொல்லுவதற்காகவே எழுந்த மதம், அப்படிதானே? அதனால்தான் சிலப்பதிகாரம் சொல்லுகின்ற மூன்று செய்திகளில் மிக முக்கியமான ஒரு செய்தி ஊழை பற்றியது. ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். அப்போ இந்த மண் எப்போதுமே எதை நம்பியது என்றால் ஊழை மாற்ற முடியாது. வள்ளுவர் இதை கொஞ்சம் வேற ஒரு கான்டெக்ஸ்ட்ல சொல்ற போது ஊழையும் உப்பக்கம் காண்பர் உலைவின்றி தாழாது உயற்றுபவர்னு சொல்றார். நீ அதை கூட ஜெயிக்கலாம் பாவம், முயற்சியில நீ எச்சரிக்கையாரு. ஆனா பெரும்பாலும் நீங்க பாத்தீங்கன்னா விதி என்கின்ற கொள்கையை பற்றி நாம் தெரிந்து வைத்திருப்பது நம்முடைய ஏன் சொல்றேன், என்னுடைய குறைந்த அறிவில் நாம் கேட்டது, நான் கேட்டது, அதெல்லாம் மாற்ற முடியாதுங்க. அது அப்படின்னா அப்படிதாங்க. அப்ப அதை வெல்லும் சூத்திரங்கள் என்று இருக்கிற போதே அது ஏதோ ஒரு கவர்ந்து இழுக்கிறது. எப்படி வெல்லுவது? இப்ப அதை வெல்லவே முடியாது என்பதற்காக நம்முடைய புராணங்களிலே நிறைய கதைகளே இருக்கிறது. ஜனமேஜயன் செய்த ஒரு யாகத்தை பற்றிய கதையை நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஜனமேஜயன் ஒரு யாகத்தை செய்து கொண்டிருக்கிறான். மகாபாரதத்தினுடைய தொடக்கமே அதுதான். அந்த யாகம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த யாகத்தை பற்றி அதற்கு முன்பே கணித்து சொல்லுகின்ற அந்த கணியர்கள், அதாவது சோதிடம் சொல்கிறவர்கள், நிமித்தம் பார்க்கிறவர்கள், இந்த இடத்திலே அந்த யாகத்தை செய்யக்கூடிய ஒரு 1000 பேர் சேர்ந்து யாகம் செஞ்சுட்டு இருக்காங்க. செய்யக்கூடியவர்களில் யாரோ ஒருவர் இந்த இடத்திலேயே மரணம் அடைவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. உடனே இவன் பதறிட்டான். இவன் தான் மன்னன், இவன் தான் யாகத்தை செஞ்சிட்டு இருக்கான். யாகம் நடக்கிற இடத்துல அதை செய்கிற கூட்டத்தில் இருக்கிற ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அது பெரிய அபசகுணம். அது இந்த யாகம் முற்று பெறாது. அதனால அவர் ரொம்ப எல்லாம் அப்படி எச்சரிக்கையா எல்லாம் பார்த்து வச்சிருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலையும் எல்லா ஃபயர் ட்ரில் எல்லாம் பண்ணிட்டாங்க ஃபர்ஸ்ட், எந்த பிரச்சனையும் வராம. அந்த அதில் உட்கார்ந்து அந்த நெருப்புக்கு அந்த நெய்யை ஊற்றி கொண்டிருக்கிற ஒருவர், ஒரு பெரியவர், லேசா கண் அசந்துட்டார். இப்ப உங்கள சில பேருக்கு அப்படி இருக்கு இல்லையா? இந்த அம்மா எப்போ முடிக்கும்? சில பிள்ளைகள்லாம் கூட்டிட்டு சில பேர் வந்திருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் என்னுடைய இருக்கை கூப்பிய வணக்கங்க. சொந்த செலவில் மவுண்ட் ரோட்ல உங்களுக்கெல்லாம் செலவு வைக்கணும். எங்கேயுமே வர மாட்டேங்குது பிள்ளைங்க. கற்பகாம்பா மெஸ்ஸில் தோசை வாங்கி தரேன்னு சொல்லி அநேகமாக கூட்டிட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
பிள்ளைகளெல்லாம் வேற உட்காந்து இப்பவே சொரண்டு, இந்த ஆண்டி எப்போ முடிப்பாங்க? அவருக்கு லேசா கண்ணு சொக்குது. அவருக்கு அவர் கண்ணு சொக்குறும் போது ஜனமேஜயன் பார்த்துட்டு இருக்கான், அவனுக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. இவர் கண்ணு சொக்கி நெருப்புகள் அந்த யாக அக்னியில போயிட விழுந்துட போறாருன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, அந்த தர்பை இருக்கும்ல, அதால அவருடைய முதுக அதாவது எழுப்புறதுக்கு, அது இந்த கிளாஸ்ல தூங்குறவன் எழுப்புறதுக்கு பின்னாடி இருக்கிறவன் என்னென்ன டெக்னிக்லாம் பண்ணுவான் அது மாதிரி அந்த அதை தொட்டா அவர் எந்திரிச்சுவாருன்னு. அவருடைய நேரம் பாருங்க, அந்த நேரம் பார்த்தா அவருக்கு ஒரு கனவு வருது. அவர் அங்க உட்காந்து தூங்கிட்டு அதுல ஒரு கனவு வருது. அந்த கனவுல ஒரு சிங்கம் அவரை துரத்துது. ஒரு ஓடு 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 ஓடுன்னு ஓடாரு, சிங்கம் துரத்து துரத்து துரத்துது, சிங்கம் பக்கத்துல வந்துருச்சு. அந்த கனவுல உச்சக்கட்ட கிளைமேக்ஸ் அப்போ அப்படி காலை தூக்கி அவருடைய முதுகுல சிங்கம் வச்சிருச்சு. அந்த நேரம்னு பார்த்து இந்த குச்சி அவர் முதுகுல இவர் வைக்கிறார். சிங்கம் தான் அந்த முதுகுல கால் வச்சிருச்சுன்னு ஐயோன்னு குதிச்சு அந்த நெருப்புல விழுந்துட்டார் என்று ஒரு கிளைக்கதை. இது மகாபாரதத்துல வியாசர் எழுதியதாக எனக்கு தெரியவில்லை, ஒரு கிளைக்கதையில இது சொல்லப்படுகிறது. இந்த கதைகளை மாதிரி நிறைய கதைகளை நம்ம கேட்டிருக்கோம். நீ விதின்னு ஒண்ணு இருந்தா அதை உன்னால மீறவே முடியாது என்றுதான் சொல்லி வருகிறார்கள். அப்போது விதியை வெல்லும் சூத்திரங்கள் என்று இவர் எப்படி சொல்லுகிறார் என்பதுதான் இந்த புத்தகத்தில் நம்மை இழுக்கின்ற இன்க்விசிட்டிவா நம்ம இருக்கோம். ஏன்னா என்ன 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 என்று தேடுகிற மனது இல்லாத வாழ்க்கை என்பது பாலை நில வாழ்க்கை. வள்ளலார் சொல்றாரு, தனித்திரு, பசித்திரு, விழித்திரு, மூணு சொல்றாரு. ரொம்ப முக்கியமானது விழித்திரு. விழித்திரு தூங்காம நேரம் முழிச்சுக்கிட்டாரு, அது கிடையாது. பி இன்க்விசிட்டிவ். இது எது, என்னால, எதனால, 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 அந்த கேள்விகள் தான் வாழ்க்கையை சுவாரஸ்யமாக்குகிறது. அப்போ விதியை வெல்ல முடியும் என்று இவர் இந்த புத்தகத்திலே சொல்லுகிறாரா என்ற கேள்வியோடு இந்த புத்தகத்துக்குள்ளே நுழைந்தால் பல பல ஆச்சரியங்கள் காத்திருக்கின்றன. எல்லாவற்றையும் மிக விவரமாக சொல்ல முடியாது. அதுல ரொம்ப ரொம்ப மனதை கவர்ந்து அவர் சொல்லுகிற டெக்னிக்கை நான் கடைசியா சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி சின்ன சின்னதாக என்னை கவர்ந்த சில விஷயங்கள். ஒன்று, அவருடைய வாழ்க்கையே ஒரு அட்வென்ச்சர், அதை தேடி போற வாழ்க்கை மாதிரி தான் இருந்திருக்கு. அதை பற்றி நான் முழுமையாக படித்ததில்லை. ஆனால் இதுல ஒரு சம்பவம் சொல்றாரு. ஆடி போனோம். அவர் சிறு பிள்ளையா இருந்தபோது 12-13 வயசுல இருந்தபோது ஒரு நாகப்பாம்பை பிடிச்சு அவருடைய ரூம்ல அவருடைய படுக்கைக்கு பக்கத்துல ஒரு கண்ணாடி ஜாடியில வச்சு வளர்த்து வந்திருக்காரு. 12 அடி பாம்பு. அந்த பாம்பை வச்சிருக்காரு. ஆனா அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாம அதை வச்சிருக்காரு. இப்போ ஒரு நாள் வந்து புசு புசுன்னு அது ரொம்ப சத்தம் போட்டிருக்கு. இவர் வீட்டுல இல்லாதப்போ அப்பா அம்மா அதை பார்த்து பதறி ஏறி ஒருத்தர் ஸ்டூல்ல நிக்கிறாரா, ஒருத்தர் சேர்ல நிக்கிறாரா.
அந்த பாம்பை வந்து வெளியில கொண்டு வந்துட்டாங்க. அந்த நேரம்னு பார்த்து பக்கத்துல இருக்கிற ஸ்கூல் வீட்டுக்கு பிள்ளைங்க எல்லாம் சூழ்ந்துருக்கு, எல்லாம் ஒரே பதற்றம், ஒரே இது. இவர் அப்பதான் சைக்கிள்ல வந்துட்டு இருக்காரு. போன டின்னு கட்டிடுவாங்க போல இருக்கு அப்படின்னு அவர் எழுதல நான் நினைக்கிறேன்னா. இந்த பாம்பை ஒரு பிள்ளை வீட்டுல வச்சு 12 வயசு பிள்ளை வளர்த்தா அப்பா அம்மா என்ன செய்வாங்கன்னு நான் யோசிச்சு பாக்குறேன். இப்போ இவருக்கு இந்த சம்பவத்துல முதல்ல தோன்றியது என்னன்னா எஸ்கேப் அப்படிதான் நமக்கு தோணும். ஆனா அவருக்கு தோன்றியது அந்த பாம்பை தான் இழந்து விடக்கூடாது என்று அவருக்கு தோன்றியது. பாம்பு என்னுடைய நண்பன் என்று எழுதுகின்றார். எப்படித்தான் அப்பா அம்மா வளர்த்தாங்கன்னு எனக்கு தெரியல. அப்ப என்ன செஞ்சிருக்காரு, அந்த சைக்கிளை ஓட்டிக்கிட்டே அங்க வந்து இவர் நிக்கல, என்ன நின்ன பிடிச்ச அடி, அதனால ஓட்டிக்கிட்டே வந்து அந்த இடத்துக்கு வரும்போது குனிஞ்சு அந்த பாம்பை கையில எடுத்துக்கிட்டு சைக்கிளோடு அப்படியே போயிருக்காரு. படிச்ச போது எனக்கு அது ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. அதை அந்த சம்பவத்தை வந்து தன்னுடைய அட்வென்ச்சரை பத்தி சொல்றதுக்காக அவர் எழுதுறார். அவர் எதற்காக எழுதுகிறார் என்றால், எல்லாருக்கும் அந்த பாம்பு என்றால் ஒரு பயம், அது நம்மளை கொத்திருமோன்ற ஒரு அச்சம், அதிலிருந்து விலக வேண்டும் என்கின்ற ஒரு தாக்கம் இருக்கிற போது எனக்கு அந்த பாம்பு ஒரு நண்பனை போலவும் உற்ற துணைவன் போலவும் இழந்துவிடக்கூடாத ஒரு உறவு போலவும் எனக்கு ஏன் தோன்றியது என்று ஆரம்பிக்கின்றார். இதைத்தான் அவர் என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்றாருன்னா வாசனா என்று எக்ஸ்பிளைன் பண்ணுகிறார். ஒரு வாசனை இருக்கிறது. வாசனைனா நறுமணம், கெடுமணம் அந்த வாசனை இல்லை, அரோமா, பேட் ஓடர் அது கிடையாது. வாசனை என்பது இந்த உலகத்தில் நாம் செய்கிற ஒவ்வொரு செயல்களுக்கும் ஏதோ நம்மை சுற்றி ஒரு இம்ப்ரெஷனை நாம விட்டுட்டு போறோம்னு அவர் சொல்றார். நம்மை சுற்றிய ஒரு பதிவு இருக்கிற, நாம் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் அந்த பதிவு இருக்கிறது. நாம் எண்ணுகிற ஒவ்வொரு, முத்தையா ரொம்ப அழகா சொன்னார், 4 கொலை பண்ணவனை விட 5வது பண்ணணும்னு நினைச்சவனுக்கு வினை அதிகமாயிருதுன்னு ரொம்ப அழகா சொன்னார். அதை அப்பெல்லாம் நம்முடைய வினையை நினைச்சு பார்த்தா பயமா இல்லை நமக்கு? இந்த மாதிரி அதிர்ச்சிகரமான விஷயங்களை மேடையில் சொல்லாதீர்கள் முத்தையா. நாங்க ஈபி கோல அதுக்கு தண்டனை இல்லை, அந்த ரேஞ்சில் நாங்க சந்தோஷமா இருக்கோம் நாங்க. இப்ப எல்லாத்துக்குமே பதிவு இருக்கு. நாம அவர் என்ன சொல்றாரு தெரியுமா, கர்மனா என்னன்ற கேள்விக்கு அவர் என்ன பதில் சொல்லுகிறார் என்றார், it is too complex, it's too complex. அதுல எத்தனை எத்தனை பிறவிகளினுடைய படிமங்கள் அதுல இருக்கிறது. அதுதான் உன்னுடைய வாசனை. நீ விட்டு போறது, நீ பேசினது, நீ சொன்னது, நீ செஞ்சது, நீ செய்யாதது, செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும்னு வள்ளுவர் சொன்னார். நான் ஒண்ணு செய்யவே இல்லப்பா, நான் சும்மாவே இருக்கேன், எனக்கு ஒரு வினையும் கிடையாதுன்னு ஒரு ஆள் சொன்னா அவன் முட்டாள் அவன். ஏன்னா செய்ய வேண்டிய வேலைகளை செய்யாமல் இருப்பதும் கூட அவனுடைய கர்மாவுக்கு லிஸ்டை ஏத்திரும். செய்ய சும்மா இருக்கேன், ஒண்ணுமே கிடையாது, அப்படியே இருக்கேன், என் பிறவி முடிஞ்சிருச்சுன்னா முடியாது.
நீ செய்ய வேண்டிய வேலைகளை செய்யாமல் இருப்பது. Many a time we are just observers. Gurcharan Das சொல்லுகின்றார், the violence of the minority and the silence of the majority, இது ரெண்டுத்தையும் பார்த்தா silence of the majority is worse than the violence of the minority என்று குருச்சரன் தாஸ் சொல்லுகின்றார். நான் எதுவுமே செய்யல, யாருக்கும் என்னால பிரச்சனை இல்லை, உன் கண்ணு முன்னாடி ஒரு தப்பு நடக்கிறது, நான் எதுவுமே செய்ய மாட்டேங்க, வினை ஜாஸ்தியா இருந்தா நான் விரும்பல, நீ சும்மா இருந்தா அதுலயே அவனுக்கு வினை ஜாஸ்தி ஆகுன்ற. அப்ப நீ செஞ்சது, செய்ய வேண்டியதை செய்யாமல் இருந்தது எல்லாம் சேர்ந்து உன்னுடைய வினையை அதிகரித்து கொண்டே போகிறது. இது பாருங்களேன், இந்த வினைன்னு ஒரு கான்செப்ட் எவ்வளவு சயின்டிபிக்கா இருக்குன்னு மாத்திரம் யோசிச்சு பாருங்க. அதை பற்றி சர்க்குரு இந்த புத்தகம் முழுவதுமே எழுதியிருக்கிறார். நம்ம 7ஆம் கிளாஸ்ல Newton's third law of motion படிச்சோம். Every action has got an equal and opposite reaction. இது படிச்சோம். இது நிறுவப்பட்ட ஒரு அறிவியல் உண்மை. கர்மான்றத வினை என்றதை என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளா சொல்லணும், இவ்வளவுதான். நீ என்ன பண்ணாலும் கண்ணா திரும்பி வரும் கண்ணா, அவ்வளவுதான். Every action has got an equal and opposite reaction. அது திரும்பி வரும். சரி, நான் சிவப்பு சட்டை போட்ட போது ஒரு தப்பு செஞ்சுட்டேன். நான் சிவப்பு சட்டை போட்டுட்டு இருக்கிற மட்டும் எனக்கு பதிலுக்கு எதுவுமே நடக்கல, நான் தப்பிச்சுட்டேன்னா இல்ல, நீ நீல சட்டையை போடும்போது அது பதிலுக்கு வரும், அப்படிதானே? இந்த உடல் என்பதுதான் சட்டை. நீ இப்ப சிவப்பு சட்டை போட்டிருக்க, நாளைக்கு நீல சட்டை போடுவ. அது மாதிரி இன்றைக்கு இந்த உடல், அடுத்த பிறவியில் எந்த உடல்னு சொல்ல முடியாது. உயிர் அதே உயிர் தான். இந்த பிறவியிலே நீ செய்ததற்கான விளைவுகள் இந்த பிறவியிலே தான் வரணும்னு இல்ல, அடுத்த பிறவிக்கு நீ நீல சட்டை போட்ட போதும் அது வரலாம். ஆனா எப்ப வேண்டுமானாலும் வரும். இந்த கணக்குகளை கொஞ்சம் கூட தவறு செய்யாத ஏதோ ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் தன்னுடைய அடுக்குகளிலே பதிவு செய்து கொண்டு நம்முடைய கணக்கு வழக்குகளை பத்திரமாக வைத்திருக்கிறது. அப்போ நம்ம என்னதான் செய்வதுங்க? இப்ப நான் போன பிறவில செஞ்சதுக்கெல்லாம் நான் இப்ப என்ன பதில் சொல்ல முடியும்? நான் பதிலுக்கு என்ன செய்ய முடியும்? இதுல இருந்து எப்படி நான் மீண்டு வருவது? என்னுடைய குருநாதர் ஐயா இலங்கை ஜெயராஜ் சொல்வார், தீய செயல் செஞ்சா தான் வினை வரும்னு கிடையாது, நல்ல செயல் செஞ்சாலும் வரும் பாரு. என்னங்கப்பா இது? நாங்க தீய செயல்களினுடைய தாக்கத்தை குறைப்பதற்கு தானே நல்லது செய்யணும்ன்றோம். அப்ப நல்ல செயலை செய்தால் நல்வினைக்கான பயனுக்காகவும் திரும்ப பிறவி வரும்னு அவர் சொல்லுவார். அப்ப நல்வினையை செய்து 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 நல்ல செயல்களை செய்து செய்து அந்த பிறவி ஏதோ ஒரு கட்டத்திலே அந்த கணக்கு வழக்குகளை முடித்து அது மேலே போய் சென்று சேருகிறது.